உங்களுடைய உணர்வு வழியாக நீங்கள் எதை தெரிந்து கொள்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய முடிவு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் உங்களுக்குள் இருக்கிற அந்த மரண வாழ்வையும் நீங்கள் பார்க்க முடியாது, மாமிச வாழ்வையும் பார்க்க முடியாது, ஜீவ வாழ்வை தேவனுடைய வாழ்வையும் காண முடியாது, உணர்வையும் காண முடியாது. ஆனால் உங்களுக்குள் மரணம் தரக்கூடிய வாழ்வும் இருக்கிறது, ஜீவனை தரக்கூடிய வாழ்வும் இருக்கிறது, உணர்வும் இருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ளலாம். வாழ்க்கை முழுவதும் நம்ம நடத்தப்படுவது எது என்றால் வெளியுள்ள சரீரம் அல்ல, மனம், எண்ணம், உணர்வு அல்லது சிந்தை. மனம் என்றால் சிந்தை, மைண்ட், உணர்வு, எண்ணம், தாட்ஸ், உணர்வு. கதிராமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த உணர்வு, மனம், எண்ணம் வழியாகத்தான் நாம் எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்ளுகிறோம். இந்த மூணு செயல்படாட்டால் நான்கு கால் உடைய மிருக ஜீவனைப் போல் நாமும் இருப்போம். ஆண்டவர் உபாகமம் 30:19 நான் ஜீவனையும் வைக்கிறேன், மரணத்தையும் வைக்கிறேன். ஜீவனுக்குள் என்ன இருக்கிறது என்றால் ஆசீர்வாதம், மரத்துக்குள் என்ன இருக்கிறது என்றால் சாபம் உனக்கு முன்பாக வைத்தேன். இதற்கு வானத்தையும் பூமியும் சாட்சியாக, ஸ்தோத்திரம், நான் உனக்கு முன்பாக வைக்கிறேன். உன் சந்ததி பிழைக்கும்படி நீ ஜீவனை தெரிந்து கொள் என்று கணக்கையும் கொடுத்து, கணக்கை எப்படி எழுதணும்னு சொல்லி என்ன ரிசல்ட் வருங்கிறதையும் சொல்லி கொடுக்குறார். உலகத்தில் ரெண்டு வாழ்க்கை உண்டு. ஒன்று மரண வாழ்க்கை, ஸ்தோத்திரம், இன்னொன்று ஜீவ வாழ்க்கை. இந்த மரண வாழ்க்கை 1000 கோடி இருந்தாலும் சரி, 5 லட்சம் கோடி இருந்தாலும் சரி, 5000 கோடி, 5 லட்சம் கோடி, 50 லட்சம் கோடி இருந்தாலும் சரி, மரண வாழ்க்கையுடைய முடிவு அந்த ஐஸ்வர்யத்தை வைத்தல்ல, வாழ்வை பொறுத்து அது மரணம். ஸ்தோத்திரம். ஒருவர் ஏழையாகத்தான் இருக்கிறார், அல்லது நடுத்தர மக்களாக இருக்கிறார், அல்லது பணக்காரராக இருக்கிறார், ஏதோ ஒன்று இருக்கிறார். அவர் ஜீவ வாழ்வை தெரிந்து கொள்வார் என்றால் அதுதான் ஆசீர்வாதம். அப்போ உங்களிடத்தில் இருக்கிறது ரெண்டு இருக்கிறது. எதை உங்களுடைய உணர்வு மூலமாக, உங்கள் மனம் மூலமாக, எண்ணம் மூலமாக தெரிந்து கொள்கிறீர்களோ அதுதான் உங்கள்கிட்ட வேலை செய்யும்.